Welcome viewers. இப்போ நம்ம முக்கியமான விஷயம் தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த திறக்கிற டோர், இந்த டோருக்கு லெஃப்ட் சைடு எல்லாமே வந்து உட்டில் தான் வந்து போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த door wooden door. But right சைடில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். ஏற்கனவே போட்டிருந்த உட்டன் டோரை எடுத்துட்டு யூபிவிசியில் வந்து டோர் போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து செல் அரிச்சிருச்சு. ஃபுல்லாகவே மாற்ற சொல்லி கேட்டாங்க. பெஸ்ட் கண்ட்ரோல் நண்பர் இருக்கிறாரு, அவரை கூப்பிட்டு நான் இந்த இடத்தெல்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தேன். கொடுத்துட்டு இந்த ரெண்டு டோர் மட்டும் நம்ம வந்து மாற்றிருக்கோம். பாருங்க, ஃபுல்லாகவே வந்து ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணியிருந்ததை வந்து பேத்து எடுத்திருக்கோம். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த இடம்லாம் வந்து அவர் வந்து பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணிட்டாரு, ஆல்ரெடி வந்து பண்ணிட்டாரு. இப்போ வந்து ரீ புதுசாக பெயிண்டிங் பண்ணிட்டாங்கன்னா வந்து மறுபடியும் பூச்சி வராது. பெஸ்ட் கண்ட்ரோல் நண்பரோட கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறேன். அவர் உங்களுக்கு சிறந்த முறையில சூப்பரா செஞ்சு கொடுத்துருவாரு. ஏன்னா எங்களுக்கு வந்து நல்லா பண்ணி கொடுத்தாரு. அதனாலதான் வந்து உங்களுக்கு நான் அவரை சஜஸ்ட் பண்றேன். இதுல வந்து எந்த கமிஷன் பேசிஸும் கிடையாது. எதுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன்னா, கிச்சன்ல எப்பவுமே வந்து நீங்க UPVC போடுறது தான் பெஸ்ட்டு. நீங்க உடன் என்ன டைப் போட்டாலும் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். ஹெச்டிஹெச்எம்ஆர் குவாலிட்டி போட்டீங்கன்னா உட்டில் வந்து இந்த ப்ராப்ளம் வராது.
அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஆனால் அது வந்து ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஏன்னா அது நல்ல ஹார்ட் மெட்டீரியலாக இருக்கும். உங்களுக்கு ஹெச்டிஹெச்எம்ஆர் குவாலிட்டி பா பார்க்கணும். அதுவும் இல்லாமல் நீங்கள் கொடுக்குற ஃபேக்ட்ரி வந்து உங்களை ஏமாத்தாம அதே குவாலிட்டியில போடணும்னா நீங்க பக்கத்துல இருந்து எல்லாமே பண்ணலாம். ஏன்னா ரெண்டு பக்கமும் லேமினேட் ஒட்டும் போது நடுவில் என்ன மெட்டீரியல் போடுறாங்கன்னு சொல்லிட்டு உங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஜஸ்ட் ஹோல்ஸ் போட்டு பார்த்தா மட்டும்தான் அந்த மெட்டீரியல் வந்து ஹார்டா இருக்கும். அதுவும் இல்லாமல் மெட்டீரியல் வந்து பச்சை கலர்ல தூள் வரும் ஹெச்டிஹெச்எம்ஆர். அதுலயே வந்து ஏமாத்து வேலை நடக்குது. நீங்க பக்கத்துல இருக்கலனாக்கா லோ குவாலிட்டி மெட்டீரியலை போட்டு ஹெச்டிஹெச்எம்ஆர்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் வந்து உங்களால வந்து அதை கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நீங்க பாக்குற பார்த்துட்டு இருக்கிற இமேஜஸ் எல்லாமே வந்து பிவிசி அண்ட் யூபிவிசில பண்ண மெட்டீரியல். இதுல வந்து மெட்டீரியல் டேமேஜுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்களா பிசிக்கல் டேமேஜ் பண்ண மட்டும்தான் டேமேஜ் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நீங்க வந்து வீட்டுக்கு வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ண போறீங்களா, பட்ஜெட்ல பண்ண போறீங்க அப்படின்னாக்கா நீங்க UPVC அல்லது பிவிசி போடுறது தான் பெஸ்ட் சஜஷன் என்ன பொறுத்த வரைக்கும். இல்லைனாக்கா நீங்க உட்ல பண்ணணும்னு ஆசைப்பட்டு பெருமைக்காக பண்ணணும்னு ஆசைப்பட்டு பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பா வந்து வர்றவங்க நல்ல இன்டீரியரா இருந்தா நல்ல நல்ல விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனாக்கா உங்களை ஏமாத்திட்டு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. Thank you.
இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு எமது எஸ்டி இன்டீரியர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் வெளியிடும் ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனில்.